ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பார்த்திங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டேக்ஸு வண்டி வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம் ஜேசிபி உலகம் சேனலில் வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி ஜேசிபி சார் இருந்த ஹைட்ரா வெஹிக்கல் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டர் இருந்தாலோ மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க அப்ரோச் பண்ணுங்க இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க இரண்டு ஊனர்கள் கொண்ட வண்டிங்க ஏபிடியூ தமிழ்நாடு ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஆன வண்டிங்க ரீ நம்பர் வண்டி அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க லைஃப் டேக்ஸ் தமிழ்நாடு மாத்திட்டாங்க வண்டி பார்த்திங்கன்னா நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் புதிய டயர் தான் போட்டிருக்காங்க பக்காவான கண்டிஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலு இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க பியூர் இரத்தோர்க்கு மட்டுமே பயன்படுத்திய வண்டிங்க இந்த ஜேசி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய காண்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்குதுங்க ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள் ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க அண்டி பார்த்தீங்கன்னா டைமிங்க்கு ஆயில் சீரிஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க டைமிங்க்கு ஆயில் சிரீஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணிட்டு இன்ஜின் இன்ஜின்க்கும் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் உபயோகப்படுத்திட்டு இருந்தீங்கன்னா பின்னு புஸ்ஸு தேமனம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவா இருந்தது அப்படின்னா சம்பள் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்கா இருந்தா பில்டர் முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேட் என்ன வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கனாவே இன்னொரு திருட்டு ஒரு திருட்டு ஜாம் ஆகாமல் சேஃபா இருக்குங்க இன ரோட் ரெண்டுமே ஜாமாயிச்சுன்னா இரண்டுமே மாத்திரமாறு சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய சேலை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜெசிபி வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி பக்கெட்டு டீத்து டோப்ளேட்டு எல்லாமே குட் கண்டிஷனுங்க பின்னாடி பக்கெட்டு டீத்து டோப் எல்லாமே குட் சொன்னுங்க முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் சொன்னுங்க பின்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஸ்ஸு குட் சொன்னுங்க முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு குட் சொன்னுங்க பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்து குட்கா சொன்னுங்க அடிநுடைய அண்ட் கேரஜ்லாம் கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க பாடி கேபினும் குட் கண்டிஷனில் தான் இருக்குங்க வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பைப் லைனில் எங்கேயுமே ஆயில் லேஜ் இருக்காதுங்க பின்னாடியும் பைப் லைன்ல எங்கேயுமே ஆயில் லேஜ் இருக்காதுங்க முன்னாடி பம்ப்லையும் சரி பின்னாடி பம்புலையும் சரி ஆயில் லேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க அனைத்து பணிகளுக்கும் அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குதுங்க இந்த ஜேசி வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு ஜேசிபி வண்டி கரெக்டாக இருக்குதுங்க ஜேசி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா பதினேழு லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க இருக்காருங்க கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க தேவைப்படும் ஜெசிபிக்காரன் நிழல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜெர்சி பேண்டிக்காரோட தான் இருக்குதுங்க தேவைப்படும் ஜெர்சி பிக்கர் இந்த ஜெசி பேண்டியை வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம் தேங்க்யூ பிரான்ஸ்